மழைக்காலம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே குழந்தைகளுக்கு சளி பிடிக்க ஆரம்பிச்சிருது. சளியிலிருந்து விடுதலை கொடுக்கறது தான் இந்த காலத்து அம்மாங்களுக்கு மிகப்பெரிய டாஸ்க்கே. சளி பயங்கரமாக பிடிச்சிருக்கு, மூச்சு விடவே சிரமப்படுறாங்க அப்படின்னா நான் இந்த ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். ஸ்டார்டிங் ஸ்டேஜ் அப்படின்னா ஒரு 3 டேஸ் மட்டும் கொடுப்பேன், பாப்பாவுக்கு க்யூர் ஆயிரும். துளசி கற்பூரவள்ளி ரெண்டுமே வீட்டிலேருந்து பறித்து சுத்தமாக கழுவிட்டு மண் இல்லாமல் சூடாக இருக்க தோசைக்கல்லில் முன்ன பின்ன திருப்பி வேக வச்சு எடுத்துக்கிறேன். என்னதான் வீட்டு முறையில் நாட்டு வைத்தியம் பண்ணாலுமே இது பச்சை இலை, ஸோ குளிர்ச்சி இருக்கும். அதனால் சூடு பண்ணி கொடுக்கறது பெஸ்ட்டான ஆப்ஷன். இதுக்கு பதிலாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி துளசி கற்பூரவள்ளியை கொதிக்க வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். சளி நல்லாவே பிடிச்சிருக்கு அப்படின்னா 3 நாள்ன்றது ஒரு 5 நாள் வரைக்கும் கூட கொடுக்கலாம். சிலம் குழந்தைகளுக்கெல்லாம் இதை நான் ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். உருண்டை பிடிச்சி உள்ளங்கையில் வச்சு அழுத்தி தேய்ச்சோம்னா ஒரு ஒரு சொட்டா விழுவும். இதுக்கு இதே கற்பூரவள்ளி துளசியை வச்சு எப்படி ப்ராப்பராக ஆவி பிடிக்கலான்ற வீடியோ ஆல்ரெடி கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அலர்ஜி மாதிரி இருந்ததுன்னா குழந்தைகளுக்கு இது கொடுக்க வேண்டாங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்படி இருந்துன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.